Aadhick Ravichandran நம்ம ஜிவி பிரகாஷ் வச்சு trisha இல்ல நயன்தாரா அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அடியெடுத்து வைத்தவர். அந்த படம் விமர்சன ரீதியாக கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஆனால் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து நம்ம சிம்பு வச்சு ட்ரிபிள் ஏ என்கிற அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தை இயக்கினார். அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே சிம்பு வந்து அன்பானவனாக இல்லாமல் அடங்காதவனாகவும் அசராதவனாகவும் படுத்தி எடுத்தார். ஸோ அதன் விளைவாக அந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் அவரும் பார்த்தீங்கன்னா பகீரா அப்படி இப்படின்னு போய் ஒரு வழியாக விஷால் எஸ்ஜே சூர்யா வச்சு மார்க் ஆண்டனிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்தாரு. அதன் விளைவாக அஜித்தை இயக்குகிற பெரும் வாய்ப்பு கிடைச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், good bad ugly. விடாமுயற்சி தோல்வியால் தோன்றிருந்த அஜித்துக்கு good bad ugly இந்த வருடம் ஏப்ரல் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. இது வரைக்கும் அஜித்தோட கேரியர்லேயே அதிக வசூல் படம் அப்படிங்கிற சாதனையை பெற்றுச்சு. இந்த நேரத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன்ட்டையே நம் மக்கள் கேட்டிருக்காங்க, சார் ajith சாரோட good bad ugly மிகப்பெரிய வெற்றி, அடுத்த படத்தையும் நீங்கள் இயக்கிறதா தகவலாக வருது, உண்மையா அப்படிங்கிறதுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் ஆமாங்க மேடம், கண்டிப்பாக உண்மை, 100% உண்மை, நான் ajith சார் வச்சு படம் பண்ணுறேன். ஆனால் அது வந்து good bad ugly மாதிரி இருக்காது, கேங்ஸ்டர் படமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் வித்தியாசமான படமாக இதுலேருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவர். இந்த படத்துலையும் ஜிவி பிரகாஷா மியூசிக் அப்படின்னு கேட்டதுக்கு இது குறித்த பல தகவல்களை நாங்கள் விரைவில் முறையாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் இந்த வருடம் பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் பெருசாக போகலையே, சின்ன பட்ஜெட் படங்கள் தானே ஹிட் ஆயிருக்கு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அதாவது ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக வந்து அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க, சின்ன பட்ஜெட் படம் பெரிய பட்ஜெட் படம் இந்த மாதிரிலாம் கிடையாது, கண்டென்ட் சரியாக இருக்கா, ஆடியன்ஸ்க்கு பிடிக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக இருக்கா, அது வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும், அதுதான் இந்த வருடமும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதில் குட் பேடுகளும் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான ஒரு பதில் சொல்லிட்டு எங்கேயும் மாட்டிக்காமல் வாய் விடாமல் ரொம்ப கிளாரிட்டியாக ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருந்தார் Aadhick Ravichandran. So AK equal Aadhick Ravichandran இந்த காம்பினேஷனை நீங்கள் எப்படிலாம் அடுத்த படத்துக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.